இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா, கில்லிடா.
இந்த தடவை மிஸ் ஆகாது.
உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய். கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், கோபத்தை பேசும், சோகத்தை பேசும், நல்லதை பேசும், உள்ளதை பேசும். உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன், உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க விஜய், உங்க விஜய்.
புள்ள இல்லடா, புலி புலி புலிடா.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை.